One pot sambar rice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம முக்கால் டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. நான் பச்சை அரிசி எடுத்துருக்கேங்க. அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. கால் டம்ளர் பச்சை பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு புளி எடுத்துருக்கோம், அது ஊற வைக்க போகிறோம் தண்ணியில். நெக்ஸ்ட்டு காய்கறி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கேரட், பீன்ஸ், வாழைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஏழு பூண்டு. இப்போ ஊற வச்ச அரிசியை வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கட் பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் போடலாம். வெஜிடபிள் நம்ம சாய்ஸ் தாங்க, நீங்கள் எத்தனை வெஜிடபிள்ஸ் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் பிசிபெல்லா பாத் கூட ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணுறோம். இப்போ மசாலாவுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, சாம்பார் பொடி இதில் ஆட் பண்ணுறோம். நான் மஞ்சள் பொடி ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, சாம்பார் பொடி மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது குக்கரில் வேக வைக்க போகிறோம். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு விசில் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் தாளிக்க போகிறோம். கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு, ரெண்டு மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு தாளிக்க போகிறோம். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிச்சு வரட்டும். இப்போ கடைசியாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ தாளிச்சதை சாம்பார் ரைஸில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அகைன் நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீமில் வைங்க. சுவையான சாம்பார் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிலாம் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.